வாங்க அத்தை. அத்தை, என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா?
எப்படி பவித்ரா, எப்படி இப்படி ஒரு பையனை போய் காதலிச்சு எப்படி ஏமாந்த?
நான் ஏமாறலாம் இல்ல அத்தை. சூர்யா என் கூட பழகும் போதெல்லாம் அவன் நல்லவனாதான் இருந்தான். என்னை நல்லா பார்த்துப்பான். எனக்கு பிடிச்சது மட்டும்தான் செய்வான். இப்படி ஒருத்தனை கல்யாணம் பண்றதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் தான் நினைச்சிட்டு இருந்தேன். அவன் கூட சந்தோஷமா இருந்த நாளெல்லாம் இப்ப நினைச்சா கூட மனசுக்குள்ள அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
அப்புறம் எப்படி பவி, அப்புறம் எப்படி இப்படி மாறினா? எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதான் எனக்கும் தெரியல அத்தை. நான் பிரெக்னண்டா இருக்கேன்னு முதல்ல அவன்கிட்ட சொன்னப்போ கொஞ்ச நாள் பொறு, அப்பா அம்மா கிட்ட சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு தான் சொன்னான். ஆ கரெக்ட் அத்தை. இந்த ஸ்வேதாவோட கல்யாண பேச்ச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அவன் மொத்தமா மாறிட்டான் அத்தை.
ஐயோ, அப்போ என் பையன் இந்த மாதிரி நன்றி கெட்டவனா நடந்துக்கிறதுக்கு நானே ஒரு காரணமாயிட்டேன்.
நீங்களா? நீங்க எப்படி அத்தை காரணமா இருக்க முடியும்?
ஆமா பவித்ரா, முத முதல்ல அவனை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி வற்புறுத்தினதே நான் தான். அப்பவும் அது பிடிக்காம எனக்கு கல்யாணம் வேணான்னு தான் சொல்லிட்டு இருந்தான். ஒருவேளை அவன் ஒன்ன மனசுல வச்சுக்கிட்டு தான் அப்படி சொன்னானோ என்னவோ. அதுக்கப்புறம் அந்த ஸ்வேதா பொண்ணோட போட்டோவை அவனுக்கு காட்டி அவங்க குடும்பத்தை பத்தி நல்ல விதமா சொல்லி உயர்வா சொன்னேன். ஒரு விதத்துல அந்த கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கினதே நான் தான். அவங்களோட வசதி வாய்ப்பு அந்தஸ்தெல்லாம் பார்த்து அவன் இந்த மாதிரி மனசு மாறி புத்தி கெட்டு போய் நடந்துக்கிறானோ இல்ல இந்த அளவுக்கு யார் அவன் மனசை மாத்தணும், அதுவும் எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது.
அத்தை,
எனக்கு மட்டும் உங்க ரெண்டு பேர் விஷயம் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா இது இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்க நான் விட்டிருக்கவே மாட்டேம்மா.
தப்பு என் மேலேயும் தான் அத்தை. என்னதான் ஒருத்த மேல நம்பிக்கை இருந்திருந்தாலும் கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு விஷயத்த நடக்க விட்டுருக்க கூடாது. என்ன மன்னிச்சிருங்க அத்தை. என்னாலதான் உங்க வீட்டுல இவ்ளோ குழப்பம், கஷ்டம் எல்லாமே. ஒருவேளை இப்படி நடக்காம இருந்திருந்தா இன்னைக்கு உங்க வீட்டுக்கு அங்கிள் நீங்கெல்லாம் ஆசைப்பட்ட மாதிரி ஸ்வேதா மாதிரி ஒரு பொண்ணு உங்களுக்கு மருமகளா வந்திருப்பா. நான் எல்லாத்தையும் கெடுத்துட்டேன் அத்தை.
இல்ல பவி, அப்படியெல்லாம் எதுவுமே இல்ல. நானே தேடி கண்டுபிடிச்சிருந்தா கூட உன்ன மாதிரி ஒரு பொண்ணு எனக்கு மருமகளா கிடைச்சிருக்க மாட்டா. நீ சூர்யாக்கு பொண்டாட்டியா வரத்துக்கு நானும் என் குடும்பமும் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா அத சூர்யா தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். பிடிவாதமா தப்பு தப்பா ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்கான். எப்படி அவனுக்கு இதை புரிய வைக்கிறதுன்னு கூட எனக்கு தெரியல.
அவன் உங்க புள்ள அத்தை, கண்டிப்பா மனசு மாறுவான். சீக்கிரமா எல்லாத்தையும் புரிஞ்சுப்பான்.
ஐயோ, பெத்தவ எனக்கு அவ மேல நம்பிக்கை இல்லை. ஆனா நீ இவ்வளவு நம்பிக்கையா பேசுறியம்மா.
இந்த நம்பிக்கை இப்ப வந்ததில்ல அத்தை. சூர்யாவை என்னைக்கு காதலிக்க ஆரம்பிச்சனோ அன்னைக்கு வந்தது. அது இன்னமும் மாறல.
ஆனா சூர்யாவோட அப்பா தான், அவரை நினைச்சாதான் ரொம்ப பயமா இருக்கு. எவ்வளவு சொன்னாலும் அவரும் சூர்யாவுக்கு கல்யாணம் பண்ணணும்னு பிடிவாதமாவும் இருக்காரு. எனக்கு எதிரா என்ன பண்ணணும்னாலும் பண்ணுவேன்னு என்கிட்டயே சொல்றாரு. என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியலம்மா.
ரிங்காவது ஃபோனை எடுக்க மாட்டேன்றால, ஏன் ஃபோன் எடுக்கல இவ்வளோ நேரம் ஆயும்? என்ன பத்மா, ஸ்வேதா இவ்வளோ நேரம் ஆயும் வீட்டுக்கு வரல? ஃபோன் போட்டா ரிங்காவது எடுக்க மாட்டேன்றா. கல்யாணம் ஆக போற பொண்ணு இன்னும் கொஞ்சம் கூட பொறுப்பில்லாம இருந்தா எப்படி?
எல்லாம் நீங்க செல்லம் கொடுத்து வளர்த்துட்டு இப்ப என்ன கேட்டா நான் என்ன செய்வேன்?
So dance while I put you in a trance. Sensation, feel the vibration. I say, hey, hey, hey.
What you got to say? What you got to say?
Hi dad.
வந்துட்டா பாருங்க உங்க பொண்ணு. வாமா.
Dad, dad, என் மேல இன்னும் கோபம் குறையலையா?
பின்ன என்னம்மா, கல்யாண விஷயத்துக்காக நாமெல்லாம் ஒன்னா கோயிலுக்கு போறதுக்கு தானே முடிவு பண்ணோம். கிளம்பும் போது ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடென்ட்டு, நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு கோயிலுக்கு வந்துடுறேன்னு சொன்னேன். ஆனா வந்தியா நீ? கடைசி வரைக்கும் வரல. ராஜாராமும் உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களும் குணமுள்ளவங்களா இருக்கிறதுனால சொன்ன உடனே விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க, ஒன்றும் நினைக்கவும் இல்லை. இதே வேற யாராவது இருந்திருந்தா கல்யாண விஷயத்தை பேசும்போதே இப்படி அபசகுணமா பேசுறாங்கன்னு நினைச்சிருப்பாங்கல்ல. போமா.
டாடி, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான்.
ம்,
கவி என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். அவளுக்கு ஒண்ணுனா நான் போகாம வேற யாரு டேட் போவாங்க? அதுவும் இல்லாம இப்பதான் பூ போட்டு பாக்கறதுல கல்யாணத்துக்கு சம்மதம்னு வந்து எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன டேட்?
ஆமா ஆமா, கல்யாண தேதியை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணம். ஏய், இன்னும் 4-5 நாள் கூட இல்ல.
வாட்? என்னம்மா சொல்றீங்க? அடுத்த முகூர்த்தத்துல கல்யாணமா? ஏன் இவ்ளோ அவசரப்படுறீங்க? என்கிட்ட ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி கேட்டிருக்கலாம்ல. இப்படி நீங்க பாட்டுக்கு அடுத்த முகூர்த்தத்துல கல்யாணம்னு சொன்னா என்ன அர்த்தம்?
ஆமாண்டி, எல்லாத்தையும் உன்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்க முடியுமா? இத பார், தேதி குறிச்சாச்சு. இனிமே நான் புரிஞ்சுக்கணும், புடலங்கா கூட்டு வைக்கணும்னு ஏதாச்சும் நொண்டி சாக்கு சொல்லாம கல்யாணத்துக்கு ரெடி ஆகுற வழிய பாரு.
டேட், என்ன இது? எனக்கு ஏற்கனவே இந்த கல்யாண விஷயத்துல ஒரு குழப்பம் இருந்துட்டே இருக்கு. இப்போ இவ்ளோ அவசரமா ஏன் பண்ணணும்னு கேட்டா அம்மா இப்படி சொல்றாங்க. ஒருத்தரை புரிஞ்சுக்காம எப்படி டேட் ஒருத்தனோட சேர்ந்து வாழ முடியும்? என்னால இதுக்கெல்லாம் ஒத்துக்கவே முடியாது. அட்லீஸ்ட் இன்னும் 1 month ஆகுது, எனக்கு டைம் வேணும்.
என்ன இவ?
Please dad.
ஏய், என்ன நீ கல்யாண தேதியை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, இன்னும் ஒரு மாசம் வேணும் அது இதுன்னு கேட்டுட்டு இருக்க? அந்த வீட்ல போய் நீ மருமகளா வாழ்றதுக்கு குடுத்து வச்சிருக்கணும். அது மட்டுமா, ராஜாராமண்ண மருமக மருமகன்னு தங்க தட்டுல வச்சு உன்னை தாங்குறாரு. பொன்னி அண்ணி இந்த கல்யாணம் நடக்கணுங்கிறதுக்காக எவ்ளோ கஷ்டப்பட்டு இந்த வேண்டுதல் செஞ்சாங்க தெரியுமா? சாதாரண வேண்டுதல் இல்ல. ஆணி செருப்பு, கோயில்ல அங்க பிரதர்ஷனம், தீச்சட்டி, பா இதெல்லாம் நீ பாத்திருந்த அவ்ளோ ஃபீல் பண்ணி அங்கேயே நீ அழுதுருப்ப. இப்படியெல்லாம் நீ பேசியிருக்கவே மாட்ட.
என்ன டேட் இது? மாம் இப்படி சொல்றாங்க?
பத்மா சொல்றது சரிதானம்மா. அதுவும் இல்லாம கடவுள் சன்னதியில உன் கல்யாணம் முடிவாயிருக்கு. உன் வாழ்க்கை நல்லபடியா தான் இருக்கும். நீ எதுக்கும் பயப்படாத ஸ்வேதா. எதுவா இருந்தாலும் அப்பா நான் பாத்துக்கிறேம்மா. ஸ்வேதா, யோசிக்காதம்மா, சந்தோஷமா இரு. நீ சந்தோஷமா இருந்தா தானே நானும் உன் அம்மாவும் சந்தோஷமா இருக்க முடியும். ஆ, இங்க பாரு, அப்பா அம்மா மனசை நோகடிக்காதம்மா. அப்பா பேச்ச கேட்ப இல்ல செல்லம், கல்யாணத்துக்கு ஒத்துக்கோ கண்ணு, ப்ளீஸ்.
டேட் ஓகே, நீங்க எது செஞ்சாலும் அது என்னோட நல்லதுக்காக தான் பண்ணுவீங்க.
தேங்க்ஸ்டா, ரொம்ப thanks.
I love you dad.
I love you செல்லம். ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. ம்.
அப்பாவும் பொண்ணும் இவ்ளோ பாசமா இருக்கீங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் அவ நம்மள விட்டு பிரிஞ்சிருவா. அதுக்கப்புறம் நீங்க எப்படி அவளை பார்க்காம இருக்க போறீங்கன்னு தெரியல.
ஆமா பத்மா, என் பொண்ணுக்கு கல்யாணம்னு சொன்னதும் வேகமா ஓட ஆரம்பிச்சிட்டேன். ஆனா கல்யாணம் முடிஞ்ச பிறகு என் பொண்ணு என்னை விட்டு போயிடுவான்னு நினைக்கும் போது
Dad, dad, என்ன டேட் இப்பதான் என்ன தைரியமா இருக்க சொன்னீங்க, இப்போ நீங்களே இப்படி பேசுறீங்களே.
இல்லம்மா, இது பொண்ணு பெத்த எல்லா அப்பாக்களுக்கும் இருக்கிறது தான். நீ ஒன்றும் நினச்சிக்காத. செல்லம், கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த அப்பாவை மறந்துட மாட்டல்ல?
டேட் என்ன இப்படி பேசுறீங்க? யாரு வந்தாலும் சரி, என்னோட ஃபர்ஸ்ட் ஹீரோ நீங்க தான்.
உங்களை விட்டு பிரியக்கூடாதுன்னு தான் சூர்யா கிட்ட தனி கொடுத்தனத்துக்கே சம்மதம் வாங்கியிருக்கேன் டேட். என்னால் உங்களை விட்டு என்னைக்கும் பிரிஞ்சிருக்க முடியாது, இருக்கவே முடியாது.
Excuse me,
யாரும்மா நீங்க? என்ன வேணும்?
இது கனகராஜுங்கிறவரு வீடு தானே?
அவரு எங்க ஓனர் தாம்மா. ஆனா அவர் இப்ப ஊர்ல இல்லையே. ஆமா, என்ன விஷயமா வந்திருக்கீங்க? நீங்க யாரு?
என்ன சொல்றீங்க? இப்ப அவர் எங்க இருக்காரு?
அவர் குடும்பத்தோட வெளிநாடு போயிருக்காருமா.
திரும்ப எப்ப வருவாங்க?
அது தெரியலம்மா. எப்ப வருவாங்களோ அதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஃபோன் வரும். அப்பதான் எங்களுக்கே தெரியும்.
அம்மா, இப்ப என்னம்மா பண்றது?
அதான் எனக்கும் தெரியலடி.
என்னம்மா நீங்க யாருன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன், எதுவுமே சொல்லாம நீங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கீங்களே.
இல்லங்க, தஞ்சாவூர் பக்கத்துல ஒரு சின்ன கிராமம், ஐயம்பேட்டைங்கிறது தான் எங்களோட ஊரு. அங்க என்னோட பூர்வீக நிலம் இருக்கு. அதை இப்போ உங்க ஓனர் கனகராஜ் தான் வாங்கியிருக்கிறதா அந்த நிலத்தை பாத்துக்கிறவரு சொன்னாரு. எனக்கு இப்போ அந்த நிலத்தோட தகவல் கொஞ்சம் தேவையா இருக்கு. அதான் அவரை பார்க்கலான்னு வந்தோம்.
சரிம்மா, அப்ப அவர் வந்ததுக்கு அப்புறம் வாங்கம்மா.
இல்லங்க, அந்த தகவல் எனக்கு கொஞ்சம் ரொம்ப அவசரமா தேவைப்படுது.
அதுக்கு நாங்க என்னம்மா பண்றது?
எனக்கு அந்த நிலத்தோட பத்திரம் வேணும். உங்க ஓனருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கேட்டுட்டு எனக்கு அதை மட்டும் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
என்னம்மா நீங்க யாருன்னே தெரியாது, நீங்க பாட்டுக்கு வந்து நிலத்தோட பத்திரம் அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்புங்க. எங்க ஓனர் வந்ததுக்கப்புறம் நீங்க வந்ததை பத்தி பேசுறேன். இப்போ ஃபோன் நம்பர் வேணா கொடுத்துட்டு போங்கம்மா.
என்னம்மா யோசிக்கிற? அதான் அவர் சொல்றாருல, நம்ம நம்பர் கொடுத்துட்டு போலாமா?
ம், சரி சொல்லு.
ஒரு நிமிஷமா, இப்போ சொல்லுமா. சரிம்மா, நான் வந்தது ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் கிளம்புங்க.
ம்,
வாடி.
ம்.
வாமா போலாம். அவர் திரும்ப வந்ததுக்கு அப்புறம் வரலாம்.
ச்சே, எந்த பக்கம் போனாலும் கடவுள் நமக்கு முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டே இருக்காரே. அந்த கனகராஜ் எப்ப வர்றது? நாம நிலத்தை பத்தி எப்ப தெரிஞ்சுக்கிறது?
சரி வாமா போலாம்.
ம் ம் வா.
Good evening ma'am. Order please.
ஒரு 5 minutes.
Okay ma'am.
Sorry Shweta, அன்எக்ஸ்பெக்டடா கொஞ்சம் டிராஃபிக்கு, அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏய் ஸ்வேதா ப்ளீஸ், உன்னை மீட் பண்ணி பேசணும்னு ரொம்ப ஆர்வமா ஓடி வந்திருக்கேன்.
ஆர்வம் உனக்கு, அப்படியே நம்பிட்ட.
10 நிமிஷம் தானே லேட் ஆச்சு, நான் தான் ஒத்துக்கிறேனே. வீடு பக்கம்தான், சீக்கிரம் ரீச் ஆயிடலான்னு கொஞ்சம் மெத்தனமா இருந்துட்டேன். ப்ளீஸ்
மெத்தனமாவா? உலகத்திலேயே ஃபியான்சேவை பார்க்க போற ஒருத்தன் இப்படி மெத்தனமா இருக்கான்னா அது நீயா மட்டும்தான் இருப்ப. 10 நிமிஷம்னு ரொம்ப சாதாரணமா சொல்லிட்ட. காத்துட்டு இருக்கும்போது அந்த 10 நிமிஷத்தோட வேல்யூவும் கொடுமையும் எப்படி இருக்கும்னு அனுபவிச்சு பார்த்திருக்கியா?
சாரி, நல்ல விஷயத்த நல்ல மூடோட பேசணும்னு தான் ஓடி வந்திருக்கேன். அப்செட் பண்ணிடாத. இதுக்கான தண்டனைய எப்படி வேணாலும் கூட ஏத்துக்கிறேன். ஆனா இப்படி அமைதியா இருந்து கொள்ளாத, ப்ளீஸ் ப்ளீஸ். Sorry sorry. எங்க சாரிங்க.
சரி சரி, உட்காருங்க. என்ன
உண்மையா சொல்லணும்னா இந்த மகாராணிய வேற ஒரு மனநிலையில பார்க்க வர்றதுனால தான் இப்படி ரெடி ஆகிறதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிட்டேன்.
வாட் மகாராணியா? என்ன இது புதுசா இருக்கே?
இனிமே இப்படித்தான். எப்போ கோயில்ல வச்சு நமக்கு சாதகமா பூ விழுந்துச்சோ, கல்யாணமும் நிச்சயமாச்சோ, அந்த வினாடியில இருந்தே நீ எனக்கு மகாராணி தான்.
ஏ ஸ்வேதா, நீ கிடைக்கணுன்றதுக்காக தான் நான் பூவை மாத்தி வச்சேன். உண்மையிலேயே நீ எனக்கு மகாராணி தான். ஆனா ஒண்ணு,
என்ன?
சம்மதம் கிடைச்ச அந்த வினாடியில அந்த இடத்துல நீ இல்லாம போனதுல ஒரு சின்ன வருத்தம் இருந்துச்சு.
சாரி, அது ஒரு அவாய்ட் பண்ண முடியாத சுச்சுவேஷன்.
பரவாயில்ல ஸ்வேதா, உன் ஃப்ரெண்டு விஷயமா தானே போன, அது தப்பில்ல. இப்ப அவங்க நல்லா இருக்காங்கல்ல? என்னாச்சு ஸ்வேதா?
ஒன்றும் இல்லை, எல்லாமே அவசர அவசரமா நடக்கிற மாதிரி இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் பழகிருக்கலாம், மனசு விட்டு பேசியிருக்கலாம், குறை நிறைகளை புரிஞ்சிருக்கலாம். அதுக்கப்புறம் கல்யாணம்னு வேற லெவல்ல ஒரு ஃபீல் வந்திருக்கும். அதுதான் யோசிக்கிறேன்.
அதனால என்ன ஸ்வேதா, கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சதுக்கு அப்புறமும் அது மாதிரி இருக்கலாம்ல. என்னோட அப்பா அம்மா, உன்னோட அப்பா அம்மா, அதுக்கப்புறம் தெய்வ சம்மதம், இப்படி ஒரு அமைப்பு யாருக்குமே அமையாது. எந்த ஒரு குழப்பமும் வேணாம் ஸ்வேதா. நான் உன்னை உசுருக்கு உசுரா காதலிக்கிறேன். அத எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றதுன்னு கூட எனக்கு தெரியல, அவ்வளவுதான். மத்தபடி என் மனசளவுல நீ எனக்கு மகாராணி தான்.
மேடம், ஆர்டர் ப்ளீஸ்.
ம், அவரை கேளுங்க,
என்ன வேணும் சார்?
உங்களுக்கு என்னங்க பிடிக்கும்? நீங்க என்ன சாப்பிட்றீங்க?
உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதே ஆர்டர் பண்ணுங்க.
சரி, ஒரு strawberry milk shake.
Okay sir, Okay, கொண்டு வரேன் சார்.
Okay. இன்னும் நாலே நாள் நமக்கு கல்யாணம். எஸ்
என்கிட்ட எதையாவது மறைக்கிறியா சூர்யா?
ஸ்வேதா,
ஒன்றும் இல்லை சூர்யா, கூடிய சீக்கிரமே நமக்கு கல்யாணம் நடக்க போகுதுல்ல, அதான் மறுபடியும் கேட்டுக்கிட்டேன்.
அப்படிலாம் எதுவும் இல்லை ஸ்வேதா.
லைஃப்லயே எனக்கு பிடிக்காத விஷயம் நம்பிக்கையா இருக்கிறவங்க கிட்ட பொய் சொல்றது தான்.
அப்படி உன்கிட்ட மறைக்கிற அளவுக்கு என்கிட்ட எந்த ஒரு பர்சனலும் கிடையாது.
பொய் இருந்தா அதோட கனெக்ஷனா துரோகமும் இருக்கும். துரோகங்கிற குணம் மட்டும் இருந்துட்டா மொத்த வாழ்க்கையும் காலி. குறிப்பா இந்த மாதிரி குணாதிசயங்களை என்னால டாலரேட் பண்ணிக்கவே முடியாது.
இதெல்லாம் மொத ஏன் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல.
அப்புறம் சொல்றதுக்கு டைம் இருக்காது சூர்யா, அதான் இப்பவே சொல்றேன். எனக்கு யாராவது துரோகம் பண்ணா அவங்கள நான் மன்னிக்கவே மாட்டேன். நீங்களும் அதை எனக்கு பண்ண மாட்டீங்கன்னு நம்புறேன்.